வாங்க, இன்றைக்கி வந்து நம்ம கார தோசை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கிறேன். அடுத்தது வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் நிறையாவே போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நேரம் வணங்கட்டும். வெங்காயம் வணங்கிருச்சு. அடுத்தது வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கிட்டு அதுக்கு அடுத்தது வந்து வரமிளகா. கார தோசைக்கு வரமிளகா போட்டால் தான் நல்லாயிருக்கும். இதையும் போட்டு ஒரு கிளறி கிளறி விட்டு மாவில் வந்து எடுத்து கொட்டிக்கலாம். மாவில் கொட்டியாச்சு. இப்போ அடுத்ததாக இதுக்கு வந்து ஸ்பெஷலாக என்ன நம்ம சேர்க்க போகிறோன்னா கடலப்பருப்பு. கடலப்பருப்பு வந்து வேவிச்சு எடுத்து வச்சுக்கிது, உப்பு போட்டு வேவிச்சு இதையும் இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். அடுத்தது வந்து கொத்தமல்லி தழை. கொத்தமல்லி தழை கொஞ்சம் பச்சையாகவே சேர்த்திக்கலாம். இப்போ வந்து இதுக்கு வந்து உப்பு தேவையில்லை. கடலப்பருப்புலேயும் உப்பு போட்டிருக்கிறோம், மாவுலேயும் உப்பு இருக்குது, அதனால் உப்பு தேவையில்லை. போட்டு எல்லாத்தையும் ஒரு கிளறி கிளறி விட்டு தோசை ஊற்றிக்கலாம். தோசை ஊற்றிக்கலாம். தோசை வந்து கொஞ்சம் நல்லா மொத்தமாகவே இருக்கட்டும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்காங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்துடும். பருப்பு சேர்த்ததுனால சாப்பிட கூட நல்லா வாய்க்கு பருப்பு வரும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். தோசை வந்து இந்த மாதிரி நல்லா வேக விட்டு எடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.